இங்கே ஒருத்தன் பாருங்க, பக்கத்து வீட்டில் ரூம்லேருந்து எட்டி பார்த்து. டே ராக்கி சு போகலாம் போகலாம், நீ போகலாம் போ, சண்டை போடக்கூடாது போ, வா போகலாம்.
மா வாமா, அது அது ரிலாக்ஸ்.
டே ராக்கி வாய் மூடு. டேய் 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 வாங்க போகலாம். அதுவும் கிடக்குதுங்க. அவங்க வேற கேங்கு. இவன் ப்ரௌனி மூஞ்சில் அடிபட்டிருக்கிறதுக்கு காரணமே இதுதான். நம்ம குட்டி பப்பியோட அம்மா அது. டே ப்ரௌனி வா. பாருங்க சாக்கோ எங்கள் எல்லாரையும் வரவேற்கிறாங்க. வாங்க போகலாம், வாங்கடா. எங்களுக்கு தனி வழின்னு போகிறாங்க. சாக்கோ வா. போகிறான் பாருங்க. இவனை அடி வாங்கி கொடுக்கறதே இதுங்க தான். ப்ரௌனி முகத்தில் அடிபடுறதுக்கு காரணமே இந்த இதுங்க தான். பார்த்துக்கோங்க. எங்கே போகிறீங்க? ஆ குடும்பமாக சண்டைக்கு போகிறேங்க. டேய் ப்ரௌனி வா. இவங்கெல்லாம் இழுத்து விடுவாங்க, ப்ரௌனி போய் அடி வாங்கிட்டு வருவான். அங்கே வேறு கேங் இருக்காங்க. வா போகலாம். ஆ டே கீழே விடு அவளை, அவளை கீழே விடு,
நான் விட மாட்டேன்.
விடு போகலாம், ஒன்றா போகலாம். டே வா போகலாம் போகலாம் வா. வாம்மா ஏந்திரு வா, வீட்டில் போய் தூங்கலாம் வா. ஆ வா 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 போகலாம், வீட்டில் போயிட்டு தூங்கலாம். ஓடியா.
காலில் பூந்துக்கிட்டா.
இரு இரு பாத்ரூம் போவா.
சரி நான் போயிட்டு பேசலாம்.
நாங்கள் வந்தது பாருங்க, எங்கள் வீட்டு கோழிகளும் பின்னாடியே வந்துட்டாங்க. வா போகலாம் வா. அப்படி வரியா என் கூட வரியா? கூட வரியா? போங்க எல்லாம் உள்ளே போங்க.
ஏய்.
ப்ரௌனி
அவன் ஒன்றும் பண்ணல, தண்ணி குடிக்கிறான், தண்ணி குடிக்கிறான், தண்ணி குடிக்கிறான்.
கூப்பிட்டேன். ஒண்ணும் பண்ணல, அவன் ஒண்ணுமே பண்ணல.